Welcome to master Key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே தான் என்ன சொன்னால் ஏழாம் நம்பர் தான் வரணும், ஏழ்நூற்றி பன்னெண்டு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தான் வர எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி பன்னெண்டு தான் வந்துச்சு. நானூற்றி பன்னெண்டு இல்லை ஏழ்நூற்றி பன்னெண்டு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான அது பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோங்க பாருங்க. இது எப்படி ஆறாம் நம்பராக இருந்துச்சுன்னா நமக்கு செம்ம வின்னிங்காக இருந்திருக்கும். ஏழு ஒன்று நாலுன்னு கொடுத்தோம். அதாவது ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்திருக்கு. வந்தால் ஏழாம் நம்பர் வரும், இல்லை நாலாம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி நம்ம ஏழாம் நம்பர் தான் ஏ போர்டில் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க, மாற்றி ஆடலை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்த நம்பர் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கொடுத்தோம். அது போக ஆல் போர்டில் நம்ம ஏழு நாலுங்கிற நம்பர், அதாவது நம்ம ஏழ்நூற்றி பதினாறு பதினாலு அப்படின்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? செம்ம வின்னிங் தான். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ரெண்டு நம்பருமே ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது, நாலாம் நம்பர் அழகாக ஆல் போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அதே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் இல்லை. நம்ம கொடுத்தது நம்ம நேற்று நேற்று ஆல் போர்டு கொடுத்தது நம்ம என்ன கொடுத்தோம், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் ரொம்ப செம்மையாக ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது? நாளைக்கு வின்வின் கம்பெனி இல்லையா, நமக்கு நாளைக்கு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஏழ்நூற்றி தொண்ணூறாவது ட்ரா. சரிங்க, அந்த ஏழ்நூற்றி தொண்ணூறாவது ட்ரா பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வின்வின் கம்பெனியில் என்ன மாதிரியான ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். அதை வச்சு தான் நம்ம நாளைக்கு முடிவு பண்ண முடியும் என்ன நம்பர் ஆட போகிறாங்கன்னு. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் நமக்கு கொடுத்தாங்க ட்ரையல் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து ஏழ்நூற்றி தொண்ணூறு, ஏழு ஒன்பது ஜீரோ. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நம்ம என்னங்கிறதை பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி போன வாரத்தில் வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு கடைசி ட்ரா வந்து நமக்கு அதான் அடித்தாங்க, இரநூத்தி ஐம்பத்தி மூணு. இதெல்லாம் நம்ம ஓவரால் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவில் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக ஏ போர்டு தான் ஏழ்நூற்றி பன்னெண்டு தான் செட் ஆகும்னு சொன்னால் வந்துருச்சா? அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் நம்ம கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் வருது, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதனாலங்க நீங்கள் இப்படி கெட்ட கெட்டாக வருதுன்னா இங்கே பாருங்கள், அஞ்சு ஏழு நாலு. ஓகேங்களா? அஞ்சு ஏழு நாலு வந்துருச்சா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? அதே மாதிரி ஏழு நாலு ஆறு இங்கே வருது பாருங்கள், ஏழு ஆறு நாலு வந்துருச்சா? அந்த மாதிரி தான் நமக்கு இந்த பக்கம் பக்கமாக தான் வருது. அதை அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன வந்து நினைக்கிறோம்னா நாளைக்கு இங்கே இருக்கு இல்லையா ஒன்று அஞ்சு ஜீரோன்னு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி ஆடலாம். இல்லை ஒன்று ஜீரோ அஞ்சு நாலு இது மாதிரி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை அதை கணக்கு வச்சு தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? நம்ம நேற்று சொன்னால் ஐநூற்றி பதினாலும் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோமா?
அஞ்சு ஒன்று நாலு வந்துச்சா அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழுக்கு அஞ்சு வந்துச்சுனாக்கா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இங்கே பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி ஐம்பத்தி நானூற்றி நாற்பத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரொம்ப சம் செமையாக வந்து விழுகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது அதே சேம் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது அஞ்சாம் நம்பர் இங்கே வைக்கிறது மூலியமாக நமக்கு கிடைக்கும். நேற்று எப்படி ஏழாம் நம்பர் வச்சு ஏழ்நூற்றி பன்னெண்டுன்னு கிடைக்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி இன்றைக்கி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வச்சு ஆடணும் அப்படின்னு தோணுது. எனக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்றாம் நம்பர் வந்தாக்கா நூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த மெத்தட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நூற்றி நாற்பத்தி ஒன்பது இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஆடணும் நாளைக்கு. நாளையோட கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு நாள் ஆச்சு, ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிற நம்பர், ஏன்னா ஏற்கனவே ஒன்றுக்கு ஏழுன்னு ஆடிட்டாங்க. ஒன்றுக்கு ஏழுன்னா அதே மாதிரி ஏழுக்கு ஒன்றை தான் நமக்கு திரும்புவாங்க திருப்புவாங்க. அப்படி திருப்பினாலும் நமக்கு ஒன்றாம் நம்பர் நாளைக்கு இருக்குது ஆட்டத்தில். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்க. நாளைக்கு ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ப்ளஸில் கிடைக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குற ஏ போர்டு அஞ்சு அல்லது ஒன்றுங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு, எனக்கு நூற்றி நாற்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று ஆறு நாலுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறாம் நம்பர் கொடுக்கும். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். பி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தி மூணு நாளாக நமக்கு பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பரு. நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கும் வரணும். இன்றைக்கி வந்த மாதிரி நாளைக்கும் ஆறாம் நம்பர் வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது ஏ போர்டில், இதில் இருபத்தி மூணு, ரெண்டு போர்டுமே அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் தான் வச்சு ஆடணும். உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் எனக்கு ஆறாம் நம்பர் நாளைக்கு வருது. அப்படி வந்துச்சுன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி ஆறு அந்த மெத்தேடை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப கெட்டி, சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான சோர்ஸ் எப்படின்னா நாளைக்கு ஆறாம் நம்பர் வரலங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் நம்ம கொண்டு வரோம். நாலுக்கு ஒன்பதுன்னு கொண்டு வர தவிர வேறு ஒன்றுமே இல்லை. மற்றபடி எனக்கு வேறு எதுவும் இந்த தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப இதாக இருக்குது வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். பட் இருந்தாலும் கணக்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பருக்கான ஃபேஸும் இருக்கலாம் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு வந்து வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது இல்லை நூற்றி நாற்பத்தி ஆறு. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நூற்றி நாற்பத்தி ஆறு, செகண்ட் ப்ரையாரிட்டி நூற்றி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? ரெண்டு நம்பருமே ரெண்டு ஃபார்மெட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏதாவது ஒரு ஃபார்மெட்டாவது கண்டிப்பாக விழுந்துடணுங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ஆறு அல்லது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்பவுமே ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஆனால் ஏன்னா போனால் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? இந்த எழுநூற்றி தொண்ணூறை நம்ம பேஸை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு தோணுது. உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்? சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா, எனக்கு சி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டு அஞ்சு அல்லது ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கான். சரிங்களா? சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரே நம்பர் தான் டவுட்டு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் நாலு நம்பர் தான் எனக்கு சி போர்டில் வருது. ஜீரோ நாற்பத்தி நாலு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அறுநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி நாலு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு நாற்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி நாலு. சரிங்களா? இங்கே இருக்க பாருங்கள் ஜீரோ நாற்பத்தி நாலு அதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் கெட்டியாக சி போர்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருது. ஆறாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஜீரோ நாலாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சுத்தமாக வருதுன்னு வச்சுங்களேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு அப்படிங்கிற அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, ஜீரோ நாற்பத்தி ஏழு தான் வரும்னு என்னங்க கட்டாயம் இருக்குது அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே ஜீரோ நாற்பத்தி மூணு வந்துருச்சு. இது அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி நாலு வரலாம்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா திரும்ப ஜீரோ நாற்பத்தி மூணே வரக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து நம்ம சி போர்டிலே கொடுக்குறோம். சரிங்களா? கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாளாக இருக்குது பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் வந்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் சுத்தமாக வருது, அதனால தான் கொடுக்குறோம். இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா வந்து அடித்தா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி நாலுன்னு அடிக்கணும், இல்லைன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் அடிக்கணும். நம்ம நேற்று அதான் சொன்னோம், ஏழு ஏழாம் நம்பரை பேஸாக வச்சு ஏழ்நூற்றி பன்னெண்டுன்னு அடிக்கணும், இல்லைன்னா ஐநூற்றி பதினாலுன்னு அடிக்கணும். அப்படி தான் நம்ம சொன்னோமா. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு ஜீரோ எதிர்பார்க்குறோம். எதுக்காக ஜீரோ எதிர்பார்க்குறோன்னா ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கும் ஜீரோ செட் ஆகும், நாலாம் நம்பருக்கும் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சுன்னு எடுத்துங்க. இது என்னோடய கணக்கில் காமிச்ச மாதிரி இருக்குது. பட் இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா?
அதே மாதிரி ஆல் போர்டில் என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வர்றது, அதில் மாற்றமே இல்லை. இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பர், இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சு நாலு ஆறு மூணுங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். நாப் அதாவது ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கொடுத்தது நம்ம கொடுத்தது ஏழு நாலுங்கிற நம்பர் அழகாக ஏபியில் பாஸ் ஆகிருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கும் நல்ல நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதானே. அதே மாதிரி சி போர்டு மறந்துடாமல் நாலு நம்பர் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சி போர்டு நாலு நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. நாலு அல்லது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்பெஷலாக நாளைக்கு சி போர்டில் உட்காரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது சி போர்டில் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நாலாம் நம்பர் வரணும், ஒரு இருபது சதவீதம் தான் ஒரு மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு மூணுங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே சி போர்டு டார்கெட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.